சாய்ராம் வணக்கம். நாம தினம் ஒரு திருப்புகழ் அப்படின்னு வந்து 108 திருப்புகழ்லேருந்து ஒரு ஒரு பாடல்களாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இன்று நாம 8வது திருப்புகழாக வந்து பாராயணம் செய்ய போகிறோம். இந்த திருப்புகழுடைய சிறப்பு என்ன, எந்த தலத்துக்குரியது தெரியுமா? சுவாமிமலை தலத்துக்குரிய திருப்புகழ், அதுவும் சரண கமலாலயத்தை. இந்த திருப்புகழ் அநேகமான மக்கள் வந்து பாராயணம் செய்துட்டு இருப்பீங்க. சரி, இந்த திருப்புகழுடைய சிறப்பு என்ன தெரியுமா? சகல செல்வமும் பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய அற்புதமான திருப்புகழுங்க. இந்த திருப்புகழில் ஒரு வரி வரும், கருணை புரியாது இருப்பதென்ன இவ்வேலை செப்பு கழைமலைநாதர் பெற்ற குமரோனே அப்படின்னு முருகப்பெருமானை நாம எல்லாரும் கேட்கலாமா? வாங்க இப்ப திருப்புகழை பாராயணம் செய்வோம்.
சகல செல்வமும் பெற்று யோக வாழ்வு பெற சுவாமிமலை திருப்புகழ். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென்ன குறை வேலை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீது ரத்ன மணியணி பொன்மாலை செச்ச கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணமிதையா மிகுந்த கணமிது நீர் சௌக்கிய சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு தகமையின் சிவஞான முக்தி பரவுகி நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த வெடிவேலா. அருணாதல பாத பத்மம் அனுநிதமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே முருகோனே முருகோனே.